ஐ.சி.யூவில் மஹாலக்ஷ்மி கணவர்... அய்யோ.. கல்யாணமாகி ஒரு வருடம் தானே ஆகியுள்ளது... அதற்குள் இப்படி ஒரு பிரச்சனையா? பிரபல சீரியல் நடிகை மகாலட்சுமி கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு செப்டம்பர் மாதம் தயாரிப்பாளர் ரவீந்திரனை திருமணம் செய்து கொண்டார். ரவீந்திரனின் உடல் பருமனை வைத்து பல்வேறு விமர்சனங்கள் மகாலட்சுமி மீது எழுந்தது. பெரும் கோடீஸ்வரரான ரவீந்திரனிடம் இருக்கும் பணத்திற்காக தான் மகாலட்சுமி அவரின் உடல் பருமனை கூட பொருட்படுத்தாமல் திருமணம் செய்து கொண்டார் என்கிற சர்ச்சையும் கிளம்பியுள்ளது. இருந்தாலும் தங்களுக்கு எதிராக வரும் சர்ச்சைகளை பொருட்படுத்தாமல் இருவரும் சந்தோஷமாக வாழ்ந்து வருகின்றனர். மகாலட்சுமி அனில் என்பவரை முதல் திருமணம் செய்து கொண்டு ஒரு ஆண் குழந்தை இருக்கும் நிலையில் கணவர் அனில் என்பவரை விவாகரத்து பெற்று பிரிந்தார். மகாலட்சுமிக்கு முதல் கணவர் அனில் என்பவருக்கும் விவாகரத்து வழக்கு நீதிமன்றத்தில் நடந்து வந்த நிலையில் தனது கணவருடன் கள்ளத்தொடர்பில் மகாலட்சுமி இருப்பதாக பரபரப்பு குற்றச்சாட்டுகளை வெளியிட்டார் சீரியல் நடிகர் ஈஸ்வரனின் மனைவி நடிகை ஜெயஸ்ரீ. மேலும் மகாலட்சுமியை திருமணம் செய்து கொள்வதற்காக தன்னுடைய கணவர் தன்னை அடித்து துன்புறுத்தி வருவதாகவும் போலீசில் புகார் அளித்தார். மேலும் அப்போது செய்தியாளர்களை சந்தித்த ஜெயஸ்ரீ தன்னுடைய கணவர் ஈஸ்வரனுடன் சீரியல் நடிகை மகாலட்சுமி நெருக்கமாக இருக்கும் புகைப்படங்களை வெளியிட்டார். அதேபோன்று மகாலட்சுமியும் ஈஸ்வரனும் கைபேசி மூலம் சாட் செய்த அனைத்து ரெக்கார்டுகளையும் காட்டினார் ஜெயஸ்ரீ. இதனைத் தொடர்ந்து ஜெயஸ்ரீ புகார் அளித்ததை ஒட்டி திருவான்மியூர் மகளிர் போலீசார் ஈஸ்வரை கைது செய்து புழல் சிறையில் அடைத்தனர். போலீஸ் புகார் அளிப்பதற்கு முன்பு ஜெயஸ்ரீ தற்கொலைக்கு முயன்ற சம்பவம் அப்போது சின்னத்திரை வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. அதேபோன்று மனைவி அளித்த புகாரில் சிறைக்கு சென்ற ஈஸ்வரன் ஜாமீனில் வெளியே வந்த பின்பு மீண்டும் மகாலட்சுமியை சந்திக்க முயற்சி செய்துள்ளார். ஆனால் தொடர்ந்து ஈஸ்வரனை சந்திக்காமல் புறக்கணித்து வந்துள்ளார் மகாலட்சுமி. இந்த நிலையில் தற்பொழுது ரவீந்திரனை இரண்டாவது திருமணம் செய்து கொண்ட மகாலட்சுமி செம்ம ஜாலியாக இருந்து வரும் நிலையில் திருமணமாகி ஓராண்டில் தயாரிப்பாளர் ரவீந்திர சந்திரசேகர் பாலாஜி என்ற தொழிலதிபரிடம் பதினைந்து புள்ளி எட்டு மூன்று கோடி ரூபாய் மோசடி செய்ததாக கைது செய்யப்பட்டார். திடக்கழிவுகளில் இருந்து மின்சாரம் தயாரித்தல் பெரிய வருமானம் வரும் என கூறி பண மோசடியில் ஈடுபட்டதாக பாலாஜி புகார் அவர் மீது கொடுத்திருந்தார். இதனைத் தொடர்ந்து ரவீந்தர் சந்திரசேகர் கைது செய்யப்பட்டு ஒரு மாதத்திற்கும் மேலாக புழல் சிறையில் இருந்தார். பின்பு ஒரு மாதம் கடந்து ஜாமீனில் வெளியே வந்தார். அதற்கு பிறகு பல யூடியூப் சேனலுக்கு தான் சிறையில் எவ்வாறு கஷ்டப்பட்டேன் என்பதை உருக்கமாக பேசி பேட்டி கொடுத்தார். இவர் தற்போது நடைபெற்று வருகின்ற பிக் பாஸ் செவன் நிகழ்ச்சியை விமர்சனம் செய்து வருகின்றார். ரவீந்திரனின் பிக் பாஸ் விமர்சனங்களுக்கு ரசிகர்கள் சிலர் எதிராகவும் ஆதரவாகவும் கமெண்ட்டுகள் கொடுத்து உள்ளனர். சமீபத்தில் ரவீந்தர் பிக் பாஸ் நிகழ்ச்சியை விமர்சனம் செய்து கொண்டிருந்த போது திடீரென மூச்சு விடுவதில் சிரமம் ஏற்பட்டது. இதனால் அவர் யூடியூபில் பிக் பாஸ் ரிவ்யூவை மூக்கில் ஆக்சிஜன் மாஸ்க் அணிந்தவாறு ரிவ்யூ செய்தார். மேலும் தனக்கு நுரையீரலில் இன்ஃபெக்ஷன் ஏற்பட்டுள்ளதால் மூச்சு விடுவதில் சிரமம் ஏற்பட்டுள்ளதாகவும் நெஞ்சு பகுதியில் அதிக வலி இருப்பதாகவும் கூறினார். இதன் காரணமாக தான் ஒரு வாரம் ஐசியூவில் சிகிச்சை பெற்றதாகவும் தகவலை வெளியிட்டிருந்தார்.
மேலும் ஆக்சிஜன் அளவு தனக்கு குறைவாக இருப்பதனால் மூச்சை சுவாசம் செய்வதற்காக முகத்தில் டியூப் போட்டுள்ளதாக ரவீந்தர் தெரிவித்திருந்தார். ரசிகர்கள் பலர் உடல் நலம் சரியாகும் வரை கஷ்டப்பட்டு பிக்பாஸ் விமர்சனம் செய்ய வேண்டாம் என்ற அறிவுரையையும் விரைவில் குணம் பெற வேண்டும் என பிரார்த்தனை செய்து வரும் நிலையில் comment மூலம் நீங்களும் விரைவில் ரவீந்திரன் குணமடைய பிரார்த்தனை செய்யுங்கள்.
உங்கள் தின சேவல்.